Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கரூர் நிகழ்ச்சியிலே 41 பேர் மரணம் அடைந்தார்கள். இந்த மரணம் ஒரு சினிமா திரை நட்சத்திரத்தை பார்ப்பதற்காக கூடிய கூட்டம். இந்த சினிமா நட்சத்திரத்தை பார்ப்பதற்கு கூடுகின்ற கூட்டம் இது ஒன்றும் புதியதல்ல. சுமார் 99 வருஷத்துக்கு முன்னால தமிழ்நாட்டில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு நடிகர், உச்ச நடிகர் இருந்தார். அந்த உச்ச நடிகரை பார்க்க வருவதற்கு அங்கே ஒரு சிறுவன் அங்கே போடப்பட்டிருந்த எலக்ட்ரிக் டிரான்ஸ்பாரத்தின் மேலே இருந்து மின்சாரம் பாய்ச்சி இறந்தான். இது யாரை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியை சொல்வதற்கு MKT Thyagaraja Bhagavathar. அந்த MKT Thyagaraja Bhagavathar அந்த காலத்தில் 1925 இருந்து 1944 வரலும் புகழ்பெற்ற உச்ச நடிகர், சூப்பர் ஸ்டார் என்று சொல்லுவோமே, அந்த சூப்பர் ஸ்டாருக்கு மேல் அந்த நடிகர் இருந்தார். அவர் திரைப்படங்களில் நடித்து கொண்டே இருக்கின்ற பொழுது அவருடைய நாடகம் ஒன்று பிரசித்தி பெற்ற நாடகமாக இருக்கும். அந்த நாடகம் பவளக்கொடி என்ற நாடகம். அந்த நாடகம் தியாகராஜ பாகவதர் எங்கெங்கு அந்த நாடகத்தை போடுகின்றாரோ அங்கே அந்த காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், முதியவர்கள், வயதானவர்கள், ஆண்கள், பெண்கள் இப்படி கூட்டம் கூட்டமாக வருவாங்க. கூட்டம் கூட்டமாக வந்து லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுவாங்க. அப்படி நடத்தப்பட்ட நாடகம் 1926ஆம் ஆண்டு சேலத்தில் ஒரு பவளக்கொடி நாடகம் நடக்குது. அந்த பவளக்கொடி நாடகம் மாலை நேரம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது மழை கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்டுது. ஆனால் அந்த கொட்டோ கொட்டுகின்ற மழையை கூட பொருட்படுத்தாமல் அந்த ஏழிசை மன்னன் தியாகராஜ பாகவதரை பார்ப்பதற்கு, அந்த நாடகத்தை பார்ப்பதற்கு மழையிலே நனைந்து கொண்டு பார்த்தார்கள் என்பது சரித்திரம் சொல்கின்றது. அந்த பார்த்ததற்குண்டான ஆதாரங்களை இன்று வரையில் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே வருடம் 1926வது வருடம் ஈரோட்டிலும் நடந்தது. ஈரோட்டில் எங்க நடந்ததுன்னு சொல்லி சொன்னா, வ.உ. சிதம்பரனார் பூங்கா என்ற இடத்தில் நடந்தது. இந்த வ.உ. சிதம்பரனார் பூங்காவை சொல்வதற்கு முன்னால் அந்த பூங்காவினுடைய வரலாறு ஒரு 2 வரியில் சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னா, 1911ஆம் ஆண்டிலிருந்து 1917ஆம் ஆண்டு வரை டி. சீனிவாச முதலியார் என்பவர்தான் ஈரோடு நகராட்சியினுடைய தந்தை, சேர்மனாக இருந்து கொண்டிருந்தார். அவர் அதற்கு பின்னால் 1925ஆம் ஆண்டிலிருந்து 1977ஆம் ஆண்டு வரை அவர் ஈரோடு நகராட்சி தந்தையாக இருந்தார். ஆக மொத்தம் கணக்கு பார்க்கின்ற பொழுது 3 முறை அவர் ஈரோடு நகராட்சி சேர்மனாக இருந்தார். அதற்கு முன்னால் இந்த வ.உ. சிதம்பரம் பூங்கா என்பது சீனிவாச முதலியார் பூங்கா என்றுதான் அழைக்கப்பட்டு வந்தது. அந்த காலத்தில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, சீனிவாச முதலியார் பூங்கான்னு சொல்லுவாங்க, பேச்சிப்பாறை பூங்கான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு பெயர்கள் வந்து கொண்டிருந்த பொழுது இவர் ஈரோடு நகராட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது வ.உ. சிதம்பரனார் வெயிலே செக்கிழுத்த செம்மல் அந்த வ.உ. சிதம்பரனார் அவர்கள் அன்று உயிரோடு இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த உயிரோடு இருந்த காலகட்டத்திலேயே சுதந்திர போராட்டத்திற்கு தீவிரமாக பாடுபட்டு ஜெயில் அடைபட்டு செக்கிழுத்தார் என்ற காரணத்திற்காக அதை ஞாபகம் கூறுகின்ற வகையிலே அந்த பார்க்குக்கு சீனிவாச முதலியார் பூங்கா என்பதை மாற்றி வ.உ. சிதம்பரம் பூங்கா என்று மாற்றினார். அந்த வ.உ. சிதம்பரம் பூங்கா மாற்றினுடைய பெருமை டி. சீனிவாச முதலியாரையே சேரும். 1911லிருந்து 17 வரலும் அவர் இருக்கின்றார். 17க்கு பின்னால தான் நம்ம பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு பகலவன் ஈரோடு ஈவே ராமசாமி நாயக்கர் ஈரோடு நகராட்சிக்கு தலைவராக வருகிறார். அவர் அந்த தலைவராக வந்த காலகட்டங்களிலே தான் நகராட்சிக்கு காவிரியில இருந்து குடிநீர் திட்டம் கொண்டு வந்து வ.உ.சி பார்க்கில் ஒரு பெரிய டேங்க் கட்டுறார். இன்றளவும் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய பெயர் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த 1926 வ.உ.சி பூங்காவில் தியாகராஜர் பாகவதனுடைய நாடகம் பவளக்கொடி நாடகம் இரவு நேரங்களில் நடைபெறதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நாடகத்திற்கு அலைகடலான மக்கள் திரண்டு வந்திருந்தார்கள். வந்ததோடு மட்டுமல்லாமல் அங்கே ஆண்கள் பெண்கள் எல்லாம் இருந்தா. அப்பவே நாடகம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற எலக்ட்ரிக்கல் டிரான்ஸ்ஃபார்மில் ஒரு சிறுவன் மேலே ஏறி நாடகத்தை பார்த்து கொண்டிருந்தான். பார்த்து கொண்டிருந்த பொழுது அந்த நடிகரை பார்க்க வேண்டும். இப்போ எப்படி விஜயை பார்க்கறதுக்கு எல்லாம் போய் நின்னாங்க இல்லையா, அந்த மாதிரி நடிகரை பார்க்கணுங்கிற ஒரு ஆவேசம், ஒரு உந்துதல், அருகிலிருந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர் அங்கே போய் நாடகம் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். அப்பவே அணில் குஞ்சு இருந்திருக்குது. எப்படி இப்போ 99 வருஷம் கழிச்சு விஜய்க்கு ஒரு அணில் குஞ்செல்லாம் சேர்ந்து மேலே மரத்து மேலே ஏறோ, கம்பத்து மேலே ஏறோ, ஓட்டு மேலே ஏறோ, ஊட்டு மேலே ஏறோ, இடையே கீழே விழுவாங்க இல்லையா, அப்பவே சினிமா நடிகருடைய ரசிகர்களுக்கு அணில் குஞ்சு அப்பவே பலியாகி இருக்கிறது. அந்த இறந்தவுடன் அவருக்கு 5000 ரூபாய் அந்த இறக்கப்பட்ட சிறுவனுக்கு நஷ்டீடாக கொடுத்தவர் MKT Thyagaraja Bhagavathar. அந்த 5000 ரூபாய் கொடுக்கிறப்போ 1925ஆம் ஆண்டு 26ஆம் ஆண்டு ஒரு பவுனுடைய விலை வெறும் 25 ரூபாய். அப்போ 5000 ரூபாய்க்கு கணக்கு பார்த்தால் 200 பவுனுக்கு உண்டான பணத்தை MKT Thyagaraja Bhagavathar அங்கே மனமும் வந்து வழங்கினார். அந்த சிறுவன் இறந்ததற்காக வேண்டி வழங்கினார். MKT Thyagaraja Bhagavathar அவர் ஏதாவது அவர் நடந்து போயிருந்தா இப்போ எப்படி எஜமான் படத்தில் எஜமான் காலடி மண்ணேன்னு இடத்துல நெத்தியில் இட்டுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தியாகராஜ பாகவதர் நடந்த அந்த செருப்பு போட்டு நடக்கிறப்பில்ல, வெறும் காலால் நடக்கின்ற பொழுது அந்த மண்ணை எடுத்து வைத்த பெரியவர்களெல்லாம் உண்டு, அவர்களெல்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த அளவிற்கு சினிமாவினுடைய மோகம், கவர்ச்சி. அவர் ஏதாவது ஒரு இடத்தில் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற பொழுது மேலே ஏறி ஸ்டேஜுக்கு ஏறப்ப பக்கத்தில் இருக்கிற கம்பத்தை பிடிச்சி ஏறுவார். அப்படி ஏறுகின்ற சமயத்திலே அவருடைய கைப்பட்டு இருக்கும். அந்த கைப்பட்ட இடத்தை அவர்களெல்லாம் போய் முத்தம் கொடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சினிமா நடிகர் மேல் மோகம். எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மேடைகள் பேசிட்டு இருக்கிறப்போ சோடாவை குடிச்சிட்டு மிச்சத்தை வச்சிருக்கிறப்போ அந்த சோடாவை எடுத்து பெரிய அண்டாவை விட்டு ஒரு கலக்கு கலக்கி எல்லாரும் குடித்தாங்க இல்லையா, அதே மாதிரி தியாகராஜ பாகவதர் நடந்த காலடி மண்ணை எடுத்து கொண்டு வந்து வீட்டிலே பூஜை அறையிலே வைத்தவர்களாக இருக்கிறார்கள். அதே மாதிரி அவர் நடந்து சென்ற இடம் கை எங்கெங்கே கை கால் பட்டுதோ அதையெல்லாம் வந்து காலை நீக்கிறப்ப அந்த இடத்துல முத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தியாகராஜ பாகவதர் அவர் 1944ஆம் ஆண்டு ஹரிதாசுங்கிற ஒரு படம், உச்சபட்ச படம், 3 தலைமுறைக்கு சென்னை மாநகரத்தில் பிராட்வே தியேட்டரில் 3 தீபாவளி கூடுது. ஆனால் அப்போது இந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு வர்றப்போ 1946 அவர் சிறைவாசம் செல்கின்றார். மீண்டும் 1947 தான் வர்றார். வந்தாலும் அவருடைய புகழ் மங்கி போயிடுச்சு. கடைசியாக அவர் தெருவில் நிற்கிற அளவுக்கு வர்றப்ப என்ன சொல்கிறாரு, என்னை போல் வாழ்ந்தவனும் இல்லை, என்னை போல் கெட்டவனும் இல்லை, உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கொள்ளுங்கள், வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுடைய அன்பே எனக்கு போதும் அப்படிங்கிற வாசகத்தை அவர் சொல்கிறார். அவர் கடைசியாக ஒரு நாடகம் நடத்தப்பட்ட இடம் 1947 பொள்ளாச்சியில் ஏதோ ஒரு நாடகம் நடத்திட்டு வர்றார். பொள்ளாச்சியில் கடைசியாக ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு சென்னை வந்தவர் அவர் அப்போ இறந்தார். அவருடைய உயிர்காலம் 49 ஆண்டுகள். இதையெல்லாம் ஏன் பாகவதர் சொல்லி சொல்கிறோம்னாக்கா, இப்போ எப்படி இன்னைக்கு தளபதி விஜய் விஜய்னு உச்சாணியில் தூக்கி வச்சுட்டு குதிச்சுட்டு இருக்காங்களோ, அந்த காலத்துலேயும் சினிமாவில் இருக்கிறவங்களாம் அந்த காலத்தில் படிப்பறிவு இல்லை, ஏதோ ஊருக்கு 2 பேர் ஒருத்தர் பேர் படிச்சிருப்பான். அவங்களும் படிப்பறிவு இல்லாத ஜனங்களும் ஆண்களாவது பெண்களாவது சிறுவர்களாவது தியாகராஜ பாகவதரை பார்ப்பதற்கு கூட்டம் கூட்டமாக கூடியார்கள். அந்த கூட்டம் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அணில் குஞ்சா மாறிடுச்சு. அந்த அணில் குஞ்சு கூட்டம் விஜயனுடைய ரூபத்திலே கிட்டத்தட்ட 99 வருஷம் கழிச்சு 1926 பாகவதர் நிகழ்ச்சியில் எம்கேடி பாகவத மின்சாரம் தாக்கி ஒருவன் இறக்கின்றான். 99 வருஷம் கழிச்சு 2025 தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கூட்டத்தில் 41 பேர் நசுங்கி மிதிபட்டு கண்ணு போய் காலு போய் குடல் வெளியே வந்து சாகுறான். இதை பல சூழ்ச்சின்னு சொல்கிறாங்க. அந்த சூழ்ச்சியில் நடிகர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆனதங்கம், ஆவேசம். இப்போ இதெல்லாம் இறந்ததெல்லாம் விடுங்க. செத்து போனோனையும் கிட்டத்தட்ட பார்த்தா இன்றைக்கோட ஒரு மாத காலம் முடியுது. ஏன்னா அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு வந்துட்டு போனார். இப்போ வந்து 27ஆம் தேதி வரக்குன்னு 2-3 நாள் தான் இருக்குது. இருந்தாலும் விஜய் இன்னும் அந்த இடத்துக்கு செல்லவில்லை. 20 லட்ச ரூபாய் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. செத்தோன்னே அங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, விஜயை இவ்வளோதான் இல்லை திட்டுனாங்க. வந்தான் பார்த்தான் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான், அவன் போய் ஏசி ரூமில் படுத்துக்கிட்டான், வெளியவே வரல. அதுக்கு இருந்த பொறுப்பாளர்களாக ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான், அந்த உள்ளூர் இருக்கிற போலீஸ் கொண்டு பிடிச்சி வச்சுக்கிச்சு. இப்படி எந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றி நாரடிச்சாங்க விஜயை. இதை தமிழக அரசாங்கம் 10 லட்ச ரூபா கொடுத்தது, விஜய் 20 லட்ச ரூபா கொடுத்தாங்க. இப்போது மத்திய அரசாங்கம் 2 லட்ச ரூபா கொடுத்துருக்குது. இப்போ ஒவ்வொரு நடவடிக்கை பார்த்தாக்கா ஒரு 32லேருந்து 35 லட்ச ரூபாய் வரைக்கும் மரணம் அடைந்தவர்களுக்கு போய் சேர்ந்து இருக்கின்றது. இந்த விஜய் கொடுத்த பணத்தை அந்த இறந்தவனுடைய தாய், அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னு சொன்னால், வாழ்க்கையில் யாருமே விஜய் போய் முன்னால் நின்று பார்த்துருக்க முடியாதுங்க, அந்த பாக்கியம் கிடைக்கல, எனக்கு பாக்கியம் கிடைச்சிது, என் குழந்தை 2 செத்தா செத்துட்டு போகுதுங்க, நான் விஜய்க்கு அர்ப்பணிக்கிற மாதிரி அர்ப்பணிச்சுட்டேன், என் குழம்ப செத்ததை கூட நான் பெருசாக எடுத்துக்கல, விஜயை நேரில் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. இப்போ இதே பெண்மணி அந்த குழந்தைகள் இறந்த பிற்பாடு மடியில் தூக்கி போட்டுட்டு விஜயை கண்டபடி திட்டினாங்க. இப்போ இன்னொரு பக்கத்துக்கு வாங்க, இன்னொரு வயதான மூதாட்டி, இந்த அம்மாவுக்கு இருந்தால் ஒரு 35 வயசு தான் இருக்கும். இன்னொரு வயதான மூதாட்டி ஒரு 50-45 வயசு இருக்கும். அவருடைய ஒரே மகன் அந்த கூட்டத்துக்கு போய் நசுங்கி செத்து போயிட்டாங்க. நசுங்கி செத்தனையும் ஸ்பாட்டில் வந்து நின்று அந்த அம்மா அழுதாங்க. அழுத வீடியோவெல்லாம் வெளியே ஓடி இருக்குது. இப்போ அந்த அம்மா என்ன சொல்லுறாங்கன்னா, என்னுடைய பையன் மாதிரியே விஜய் இருக்கிறாரு, அதனால் என்னுடைய பையனாட்ட விஜய் இருக்கிறாருனால என் பையன் இறந்துட்டு போகிறான், விஜய் என்ன பையனாக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எப்போ சொல்கிறாங்க? அந்த 20 லட்ச ரூபா வந்த பிற்பாடு சொல்கிறாங்க. இதே சொல்கிறவங்க அந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கம் கொடுத்த 10 லட்சத்தை ஒருத்தர் கூட சொல்லலை. அந்த 2 குழந்தையை பறி கொடுத்தவங்களாகட்டும், இந்த பையனை பறி கொடுத்தவங்களாக இருக்கிறவங்களுக்கு விஜய் கொடுத்த பணத்தை பெருசாக மிகப்படுத்தி பேசுகிறாங்க. அப்போ அரசாங்கம் கொடுத்ததை மறைச்சு சொல்கிறதுக்கு உண்டான காரணத்தை யாரோ பின்னால் இருந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அரசாங்கம் பணம் கொடுத்து சொல்லாதீங்க, விஜய் கொடுத்தான்னு சொல்லுங்கள், விஜய் கொடுத்தான்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் விஜய் இன்றுமே வெளியே தலைகாட்ட முடியாத சூழ்நிலையில் விஜய் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அஜித் ரஸ்தோகி என்பவருடைய தலைமையிலே ஒரு விசாரணைக்குழு அமைக்கப்பட்டிருக்குது. அப்போ தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருந்த விசாரணைக்குழு அது ரத்து செய்யப்பட்டு விட்டது. அந்த விசாரணைக்குழு ரத்து செய்யப்பட்டதுக்கு பின்னால் சிபிஐ என்கொயரி கமிஷன் போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் கூட இருந்து செயல்பட்டவர் யாருன்னா ஆதவ் அர்ஜுன். அவங்கெல்லாம் இப்போ ஆதவ் அர்ஜுன் என்ன ஒரு கருத்து வெளியே சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னால், கூட்டத்தில் வந்து இறந்தவங்களோட எங்கேயோ ரோட்டில் ஓன வேடிக்கை பார்த்த நசுங்கி செத்து போயிட்டான், அதையெல்லாம் கணக்கெடுத்து தான் பணம் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு கருத்தை வெளியே உலா விட்டு விட்டுருக்கிறார். ஆனால் இந்த கட்சியை மிகவும் நாசக்கேடு பண்றது யாருன்னு சொன்னா இந்த ஆதவ் அர்ஜுன் தான். ஆதவ் அர்ஜுன் அவங்க மாமனார் வச்சிருக்கக்கூடிய பல லட்சம் கோடியினுடைய பணத்தினுடைய திமிரில் பேசிட்டு உட்கார்ந்திருக்கிறார். இப்போ இதே சூழ்நிலை என்ன சொல்லி சொன்னா, ஆதவ் அர்ஜுனன் ஆகட்டும், அவர்களுடைய இருக்கக்கூடிய நிறைய பேர் கட்சியில் கூட இருந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே விஜயை படு பாதாளத்தில் தள்ளிவிடுவார்கள். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பாசிசம் பாஜக என்று சொன்ன தமிழக வெற்றி கழகம் பாரதிய ஜனதாவை நல்லவேன்னு சொல்லுது. அப்ப மேடை ஏறி நீங்க பாசிச பாஜக என்று சொல்லி அவங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது, அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னா, அதிமுக யாரோட இருக்குது? என்டிஏ கூட்டணியில் இருக்குது. அப்போ நீங்க பாசிச பாஜகன்னு மானங்கடை திட்டிட்டு இப்ப கூட்டணி சேர்ந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்த பிற்பாடு அவங்க நல்லவங்கன்னு போய் சேர்ந்தா பொதுமக்கள் ரொம்ப என்ன கேனைங்களா எல்லாருமே ஓட்டு போடுவாங்களா? நீ வேணும்னா திட்டிக்குவேன், உனக்கு ஒரு பிரச்சனைனா அவனை வா வான்னு கூப்பிட்டு வச்சு உட்காந்துக்குவேன். மற்றபடிக்கு இருக்கிறப்ப நீ அவனை வாய்க்கு வந்தபடி திட்டுவீங்க. நீங்கள் மத்திய அரசு மாநில அரசாங்கம் திட்டுறது விடுங்க, அது எல்லாருமே திட்டிட்டு உட்காந்துருக்கிறான். மத்திய அரசாங்கத்தை நீங்கள் பாசிசம் என்று சொல்லி திட்டி இன்னைக்கு அவங்களோட உறவு வச்சுக்கிறான்னு சொல்லி சொன்னால் உங்களை விட மோசமானவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. விஜய் அவர்களே, உங்களது கட்சி சொல்கிறேன், நீங்கள் கட்சி இனிமேல் ஸ்டாண்ட் பண்ணவே முடியாது. கட்சி இனிமேல் நீங்கள் வந்து ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் வந்து ஓட்டு போடுவாங்கங்கிற மாதிரி எண்ணத்தை விட்டுருங்க. உங்களுக்கு தமிழக மக்கள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். சம்பவம் நடந்தவுடன் நீங்கள் அந்த இடத்துல புதிவிட்டு கை கால் போய் கண்ணு போயிருந்தா கூட மக்களுக்காக நான் போய் இருந்த கை போச்சு கால் போச்சுன்னா உங்கள் மேலே மக்களுக்கு அனுதாபம் வரும். நீங்கள் ஓடி போய் ஃப்ளைட்டில் ஏறி போய் நீங்கள் பனையூரில் போய் அந்த பங்களாவில் படுத்துக்கிட்டீங்க. நீங்கள் மக்கள் எல்லாம் பார்க்குறாங்கல்ல, இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கொடுக்குற பணத்துக்காக பணம் 10 செய்யும், பணம் பாதாள வரையும் பாயின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதை கொடுக்கங்காட்டி தான் நீங்கள் 4-5 பேர் உங்களை வாழ்த்தி பேசுகிறான். நீங்கள் அதை கொடுக்கறதுக்கு காலதாமதப்படுத்தியிருந்தீங்கனாக்கா கொடுக்கறதுக்கு எத்தனை எத்தனை கண்டிஷன் போடுறீங்க. கல்யாண மண்டபத்துக்கு வரணும், இங்கே வரணும், இல்லை பனையூர் வரணும், போலீஸ்காரங்க வரக்கூடாது, நான் போகிற இடத்துல அந்த பச்சை லைட் எரியணும், யாரும் இடையில இருக்கக்கூடாது, இவ்வளவு கண்டிஷன் போட்டு நீங்கள் அப்படி வரேங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டு இருந்திருக்கிறீங்க. ஆனால் இதுவரையிலும் தமிழகத்திலே எந்த ஒரு அரசியல் தேவருக்கும் நீங்கள் சொல்ல கண்டிஷன் போட்டு யாருமே போனதில்லை. நீங்கள் புதுசாக உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் உங்களது அரசியல் வாழ்க்கை இதோடு முற்றுப்புள்ளி வைக்கப்படும், முற்றுப்புள்ளி வச்சாச்சு. நன்றி, வணக்கம்.